நமஸ்காரம் சாமி நீ யார் உள்ள விட்டதுல ஏதோ நொஞ்ச மாதிரி நீ பாட்டுக்கு பக்கத்துல தர்மகர்த்தா தர்மகர்த்தா இருந்தா நேர பக்கத்துல வெளியில நின்னு அவனை கூப்பிட்டு வச்சு பேசிட்டு போக வேண்டியதானே தர்மகர்த்தா இருந்தாலும் நீ ஓ இப்ப என்ன நடந்துருச்சு என்ன நடந்துருச்சா சர்வநாசம் சம்பவிக்கும் காரியத்தை பண்ணிட்டு என்ன நடந்துச்சு நான் கேக்குறேன் முதல்ல வெளிய போ ஆமா ஏன் டென்ஷன் ஆவரேல் நடசன் கூட கோயில்ல இருக்கவா கொஞ்சம் சகஜமா பலர வச்சுண்டு உள்ள வந்துட்டார் உள்ள வரப்படாதன்னு அவருக்கு தெரியல அதான்டா அதான் நீங்க மத்தவாளுக்கு நம்ம ஆச்சாரம் சாஸ்திரம் சம்பிரதாயத்தை சொல்லி தரதே இல்ல அதான் சூத்திரன் நம்ம பக்கத்துல வந்து சரிசமமா உட்கார்றா நீங்க சத்த கொஞ்சம் வெளியே இருங்கோ நான் நடேசனை கூப்பிடுறேன் நடேசா நடேசா ஏங்க பூஜைங்கிறது சாமிக்கு முன்னாடி சாமிக்கு முன்னாடி எல்லாரும் சமம் நாங்க சாமிக்கு மேல ஆனவங்க சொல்லிட்டு பாத்தியாடா பாத்தியா சாமி நான் 30 வருஷமா ஆன்மீக பணி செய்துக்கிட்டு தான் இருக்கேன் எனக்கு நான் பத்தி கொஞ்சம் தெரியும் என்ன தெரியும் என்ன தெரியும் உனக்கு என்ன தெரியும் தெய்வாதீனம் ஜெகத் கர்வம் மந்திராதீனம் தன் மந்திரம் பிரம்மணாதீனம் தஸ்மத் பிரம்மணம் பிரபு ஜெயத் இதுக்கு அர்த்தம் தெரியுமா வேதத்தை பத்தி தெரியுமனு சொன்னியே என்ன முழிக்கிற சொல்லு பாப்போம் உலகம் கடவுளுக்கு கட்டுப்பட்டது கடவுள்கள் மந்திரங்களுக்கு கட்டுப்பட்டவர்கள் கடவுள்களும் மந்திரங்களும் பிராமணாலுக்கு கட்டுப்பட்டவை பிராமணர்களே கடவுள் ரிக்வேதம் அறுபத்தி ரெண்டாவது பிரிவு பத்தாவது ஸ்லோகத்தில் சொல்லி இருக்கு வெளியே போ ஆமா ஆமா ஸ்ரீ சபரமத்மாவ பிராமண விக்கிரகத்தை வணங்கதா வேதம் சொல்றதை அடி நீங்க இங்க வந்தேன் வாங்கோ வாங்கலாம் வாங்கலாம் இல்ல சாமி அப்பா நினைச்சிர நீங்க எல்லாம் இங்க வரவே கூடாது எங்களவல்ல சில பேர் பின்பக்கமா தான் வருவா இது ரொம்ப ஆச்சாரமான பூஜை இப்படிப்பட்ட பூஜை நடக்கறச்ச நாட்டை ஆள்ற ராஜாவாவே இருந்தாலும் இப்படி உள்ள வரப்படாதுன்றது ஐதீகம் பகவான் பக்கத்துல எல்லாரும் போட முடியாது அப்பா அப்பா சூத்ரா ஆதுகுல வந்துட்டலாமே அகன் தீட்டு அம்மா ஜலம் விட்டு அலம்பி விட சொன்னா பூமி வாங்கிட்டு சொன்னா பூஜை பண்ணுவாமே அம்மா அம்மா கொண்டாடாம்பி யார அவனை உள்ள விட்டதே சூத்ரா ஆத்துக்குள்ள வந்துட்டாலே அதன் தீட்டு போட்டு விடுதான் உன கோயிலுக்குள்ள விட்டா கோயில் என்னடா ஆகுது தர்மகர்த்தா வந்தாலும் நீ சூத்திரன் தானே கோவிலே